CSI Christ Church உறுப்பினர்களுக்கான முக்கிய செய்தி. ஆண்டவரின் அதிசய கிருபையாலும் அவருடைய சித்தத்தினாலும் தேர்தல் சத்திய பிரமாணத்தில் குறிப்பிடப்பட்டபடி புதிய குழுவின் முக்கிய முயற்சியாக புதிய மயான பிரார்த்தனை மண்டபத்தின் அடிக்கல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 3ஆம் தேதி 2025 அன்று சிறப்பாக இடப்பட்டதாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த விழாவில் CSI Christ Church போதகர் திரு ராஜேந்திரகுமார் ஆயர் அவர்களால் மற்றும் உதவி குருவானவர்கள் திரு சர்க்குணம் ஆயர், திரு சுரேஷ்குமார் ஆயர் மற்றும் ஆலய செயலாளர் திரு JP Jacob மற்றும் பொருளாளர் திரு JA பரமானந்தம் அவர்களாலும் பிரார்த்தனைக்கு நடுவே அடிக்கல் நாட்டினர். தேவாலயத்தின் வளர்ச்சிக்காக தங்கள் காணிக்கை, பிரார்த்தனை மற்றும் தொடர்ந்து வழங்கும் ஆதரவுக்காக ஒவ்வொரு உறுப்பினருக்கும் எங்கள் நன்றியையும் மனமார்ந்த வாழ்த்துகளையும் தெரிவிக்கிறோம். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின்மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் 37:23. இச்செயல் தேவன் முன்னிடும் திட்டங்களில் நாம் நடக்கும் போதெல்லாம் அவர் எவ்வாறு வழிநடத்துகிறார் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது.